உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, வார்த்தை, வார்த்தை. அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும், கொடுக்கப்படும், கொடுக்கப்படும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலே கூட இன்றைய விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்காக வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் முன்வைக்கிறேன். யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல கடைசியில சொல்லப்படுகிறது, அவனுக்கு கொடுக்கப்படும் என்று வேதவசனம் சொல்கிறது. அவனுக்கு கொடுக்கப்படும், கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை எல்லாருக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிற ஒரு வார்த்தை. கொடுக்கப்படும் என்றால் ஏதோ ஒன்று எனக்கு கொடுக்கப்படுகிறது என்ற ஒரு அளவில்லாத ஒரு சமாதானம், ஒரு சந்தோஷம் நமக்குள்ள வரும். பல காரியங்களை நம்ம எதிர்பார்த்து இருக்கலாம். அந்த காரியங்கள் நமக்கு கொடுக்கப்படும் என்ற ஒரு செய்தி வறுமையானால் நமக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கும். எதிர்பார்த்த ஒன்று கொடுக்கப்படும் என்ற செய்தி வறுமையானால் மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கிறது போல இன்றைக்கு இந்த வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. வசனம் சொல்லுகிறது, அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுக்கு கொடுக்கப்படும் என்பதை குறித்து பார்க்கும்போது முன்னால் ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது, அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும். அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும். இதுல ரெண்டு கேள்வியை நம்ம எழுப்பலாம். என்னது கொடுக்கப்படும், எப்பொழுது கொடுக்கப்படும், அல்லது எது கொடுக்கப்படும், எப்பொழுது கொடுக்கப்படும். முதலாவதாக எப்பொழுது என்று சொல்லி நம்ம ஒரு கேள்வியை கேட்போமேனால் அதற்கு பதில் அந்த வசனத்தில் இருக்கிறது. என்ன சொல்லப்படுகிறது? தேவனிடத்தில் கேட்க கடவன். ஒருவன் தேவனிடத்தில் கேட்பானேயானால் அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும். எப்பொழுது கொடுக்கப்படும்? தேவனிடத்தில் கேட்கும் பொழுது. எனக்கு அருமையான தேவஜனமே, யார்கிட்ட கேட்கிறோம்? நம்ம கர்த்தரிடத்துல கேட்போமையானால் அப்பொழுது கொடுக்கப்படும். கொடுக்க திராணி இல்லாத ஒரு நபரிடமோ, கொடுக்க திராணி இல்லாத ஒரு தெய்வத்திடமோ நம்ம எதையாவது கேட்டால் அது நமக்கு கொடுக்கப்படாது. வேதத்துல சொல்லப்படுகிறது, தேவனிடத்தில் கேட்க கடவன். அந்த தேவன் எப்படிப்பட்டவர்? வசனம் சொல்கிறது, யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்துல கேட்க கடவன். ரெண்டு காரியம். ஒன்னு, யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவர். இன்னொன்னு, யாரையும் கடிந்து கொள்ளாதவர். அந்த தேவனாகிய கர்த்தரிடத்துல கேட்டால் அப்பொழுது கொடுக்கப்படும். ரெண்டாவது கேள்வி, எது கொடுக்கப்படும்? வசனம் சொல்கிறது ஆரம்பத்துல, உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறை உள்ளவனாயிருந்தால். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னைக்கு கொடுக்கப்படுகிற காரியம் எது? இந்த வசனத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஞானம். ஞானம், ஞானத்தை சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவனையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் கேட்டால் அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும். ஞானம்தான் கொடுக்கப்படுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு அப்படியே அப்படியே எனர்ஜி லெவல் அப்படியே இறங்கின மாதிரி எனக்கு தெரியுது. ஏதோ ஒன்று கொடுக்கப்படும் என்று சொல்லி இந்த வேதவசனத்தை பார்த்தா கடைசியில் என்னது? ஞானம் கொடுக்கப்படும். பாருங்க, ஞானம் கொடுக்கப்பட்டால் போதுங்க, எல்லாவற்றையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இன்னைக்கு ஞானம் இல்லாமல் நம்ம நடந்து நிறையவற்றை இழந்திருக்கிறோம். ஞானம் இல்லாமல் நடந்து அவமானத்தை நம்ம சந்தித்திருக்கிற பிள்ளைகள் ஏராளம். ஞானம் இல்லாமல் நடந்து கேவலமான நிலைக்கு போன பிள்ளைகள் ஏராளம். ஞானம் இல்லாமல் நடந்து வெட்கத்தை அடைந்த பிள்ளைகள் ஏராளம். பணத்தை இழந்துடுறோம், மரியாதை இழந்துடுறோம், ஞானம் இல்லாமல் நடக்கிறதுனால. அப்போ ஞானத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பாரையானால் நம்ம ஞானமாய் நடக்கும் பொழுது இப்படிப்பட்ட இழப்புகளுக்குள்ள, இப்படிப்பட்ட நெருக்கடிக்குள்ள நம்ம போகாம நம்ம பாதுகாக்கப்படுவோம். அதனால தான் ஞானம் அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்குது. அப்போ ஞானத்தை எங்கேயுமே கேட்டு வாங்கி கொள்ள முடியாது. சம்பூரணமாய் கொடுக்கிறவர் நம்முடைய ஆண்டவர், ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவர் நம்முடைய ஆண்டவர். அந்த தேவனிடத்துல இன்னைக்கு நீங்க ஞானத்தை கேட்டால் அது உங்களுக்கு கொடுக்கப்படும். எனக்கு அருமையான தேவஜனமே, ரெண்டே காரியம்தான். ஆண்டவரிடத்துல நம்ம என்ன செய்யணும்? கேட்கணும். கர்த்தரிடத்துல கேட்கணும். இன்னைக்கு நீங்க கேட்பீங்களா? ஆண்டவரே எனக்கு ஞானத்தை தாங்கப்பா, நீ சம்பூரணமாய் கொடுக்கிறவராச்சே, நீ ஒருவரையும் கடிந்து கொள்ளாத தேவனாச்சே, எனக்கு ஞானத்தை தாங்கப்பா, யார்கிட்ட எப்படி பேசணுங்கிற ஞானத்தை தாங்கன்னு சொல்லி கேளுங்க. நான் செய்கிற தொழிலை எப்படி செய்ய வேண்டும் என்கிற ஞானத்தை தாங்க. நான் ஒவ்வொரு நாளும் கடந்து செல்ல வேண்டிய பாதையை எப்படி கடந்து செல்ல வேண்டும் என்கிற ஞானத்தை தாங்க. ஊழிய பாதையில நான் என்ன செய்ய வேண்டும் என்கிற ஞானத்தை தாங்க. நீங்க கையிட்டு செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தருடைய ஞானத்தை கேட்டு அந்த ஞானத்தின்படி நீங்கள் செய்வீர்களேயானால் நீங்க செழித்திருப்பீர்கள், நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள்.
கூனி குறுகி போக மாட்டீர்கள். எனக்கு அருமையான தேவஜனமே, அவனுக்கு கொடுக்கப்படும். எது? ஞானம் கொடுக்கப்படும். எப்பொழுது கொடுக்கப்படும்? ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவரும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற கர்த்தரிடத்துல கேளுங்கள், உங்களுக்கு அது கொடுக்கப்படும். அந்த ஞானத்தை பெற்றுக்கிட்டு நீங்க அந்த ஞானத்தின்படி நீங்க நடப்பீர்களே ஆனால் பெரிய ஆசீர்வாதங்களை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலேயும் கூட அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும் என்ற வேத வசனத்தின்படி ஆண்டவரே உம்மிடத்துல கேட்கும் பொழுது அந்த ஞானத்தை கொடுக்கிற கர்த்தராய் நீங்க இருக்கிறீங்கப்பா. ஞானம் இல்லாமல் நடந்து சீர்கெட்டு போய், ஞானம் இல்லாமல் நடந்து பலவற்றை இழந்து போய், ஞானம் இல்லாமல் நடந்து வெட்கி கூனி குறுகி அவமானத்தோடு கூட இருக்கிற பிள்ளைகளை எல்லாம் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவரே சம்பூர்ணமாய் கொடுக்கிற உம்மிடத்துல கேட்டு அந்த ஞானத்தை பெற்றுக்கொண்டு வாழ்க்கையில எல்லாவற்றையும் ஆண்டவரே ஆண்டவரே நிறைவேற்றி முடிக்க சாதிக்க என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. என் தேவன் செய்யுங்கப்பா. ஆண்டவரே ஞானம் தாங்கன்னு சொல்லி கேட்கிற பிள்ளைகள் தொழிலில் செய்ய ஞானம், படிக்கிறதற்கு ஞானம், வேலை பார்க்கிறதற்கு ஞானம், ஊழியம் செய்வதற்கு ஞானம், ஆண்டவரே மற்றவரிடத்துல பேசுவதற்கு எனக்கு ஞானம் சொல்லி எந்தெந்த ஞானத்தை எல்லாம் பிள்ளைகள் கேட்கிறார்களோ அந்த ஞானம் எல்லாம் பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் இன்னைக்கு நீர் கொடுக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். கிருபைகள் பெருகட்டும். பரலோகத்தில் இருக்கிற உம்முடைய பெரிதான ஞானத்தை பிள்ளைகளுக்கு கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. நன்மை கிருபை தொடரட்டும். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. பிள்ளைகள் எங்க போனாலும் வந்தாலும் உம்முடைய கிருபை பிள்ளைகளை தாங்கி வழி நடத்தட்டும் ஐயா. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தரிடத்துல ஞானத்தை கேளுங்க, அவர் உங்களுக்கு ஞானத்தை தருவார். அந்த ஞானத்தின்படி உங்களுடைய காரியங்களை நடப்பியுங்கள். கர்த்தர் ஜெயமான பாதையில் உங்களை நடத்துவார். God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.